நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம என்ன பேச போறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் குறிப்பாக அரசு பணியிலே வேலைக்கு சேர்ந்து தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றினால் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே அரசாணை இருந்தும் கூட அந்த அரசாணையை அமல்படுத்தாமல் பல ஆண்டுகளாக குறைந்த சம்பளத்திலே மாற்றுத்திறனாளிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய பட்டியலை உடனடியாக அனுப்புமாறு மாநில மாற்றுத்திறனாளிக்கான ஆணையரகம் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் அனுப்பியிருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் அரசு பணிகளிலே மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே பணிகளை செய்கிறார்கள். குறிப்பாக ஆசிரியர், அரசு ஊழியர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். அதுல அரசாணை எண் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி எட்டின் படி நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டில் வெளியிடப்பட்ட அரசாணை கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட இன்று வரை அது அமல்படுத்தப்படாமல் மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய சிரமத்திலே இருந்து வந்தார்கள். இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை உடனடியாக பணி அமர்த்த வேண்டும் என்பதற்காக இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மிக மிக அவசரம் என்று சொல்லி மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையரகம் வந்து எல்லோருக்கும் கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. குறிப்பாக மருத்துவ கல்வி இயக்கத்திற்கு கீழ்ப்பாக்கத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளி விவரங்களை வழங்கிடுமாறு இருநூத்தி ஏழு துறை தலைவர்கள், வாரியங்கள், கழகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களுக்கு இவ்வியக்கத்தின் வாயிலாக பல்வேறு நாளிட்ட கடிதங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நூத்தி எழுபத்தஞ்சு துறை தலைவர்கள், வாரியங்கள், கழகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களிடமிருந்து தொகுப்பூதியத்தில் மாற்றுத்திறனாளிகள் எவரும் பணியமர்த்தவில்லை என வெற்றறிக்கையும், முப்பத்தி ரெண்டு துறை தலைவர்கள் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளி விவர அறிக்கைகள் பெறப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு பெறப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில் அத்துறையில் தெரிவிக்கப்பட்டுள்ள தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளில் கூடுதல் விவரங்களை வழங்கிடுமாறு, அதாவது பல பேர் வந்து இல்லைன்னே சொல்லியிருக்காங்க, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது, உடனடியாக இந்த விவரங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு பதினொன்று இருபத்தி நாலு நாளிட்ட ஆய்வுக் கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் அவர்களால் அரசின் பல்வேறு துறைகளில் நிரந்தர பணியிடங்களில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகள் தற்போது பணிபுரியும் நிலை, பிரசன்ட் ஒர்க்கிங் ஸ்டேட்டஸ் குறித்த விவரங்களை பெற்றிடுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சட்டப்பேரவையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையினுடைய மானிய கோரிக்கை வரக்கூடிய பதினாறு நாலு இருபத்தி அஞ்சு அன்று வர இருக்கிறது. அன்றைக்குள் இது போன்ற பல்வேறு விஷயங்களை அந்த சட்ட சட்டசபையில அறிவிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே நூத்தி ஐம்பத்தொன்னு அரசாணையின்படி பல்வேறு துறைகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரக்கூடிய மாற்றுத்திறனாளி விவரங்களை உடனடியாக மாநில மாற்றுத்திறனாளி ஆணையரகத்துக்கு அனுப்பிக்க வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டிருக்கார். அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டியிருப்பதால் உடனடியாக அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள். மேலும் பல்வேறு துறைகளால் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளி விவரங்கள் குறித்து அனுப்பப்பட்ட அறிக்கைகளில் ஒரு சில துறைகளால் மாற்றுத்திறனாளிகள் விவரங்கள் அனுப்பப்பட்டு பின்னர் அதே துறைகளால் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகள் எவரும் பணிபுரியவில்லை என்று வெற்றறிக்கை அனுப்பப்பட்டது. முதல்ல பணிபுரிகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டாவது பணிபுரியவில்லை என்று சொல்லியிருக்காங்க. இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே உடனடியாக இரு மாற்றுத்திறனாளிகளை பணி நிரந்தரம் செய்வது சம்பந்தமாக இறுதி முடிவு மேற்கொள்வதற்காக உடனடியாக அரசு செயலர் மாற்றுத்திறனாளி நலத்துறை அவர்களின் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளிட்ட அறிவுரைப்படி துறை தலைவர்கள் கையொப்பமிட்ட, எந்த துறையில வேலை பார்க்குறாங்களோ அந்த துறையில் கையொப்பமிட்ட அறிக்கையினை இருபத்தி ஏழு மூணுக்குள்ள தலைமைச் செயலாளருக்கு அனுப்பிச்சு வைக்கணும் மற்றும் அரசுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி மிக கடுமையான உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவின் அடிப்படையிலே இன்றைக்கு பல துறைகளிலும் அதற்கான பணிகள் துவங்கி இருப்பதாக நாம் அறிகிறோம். நண்பர்களே, அந்த அடிப்படையில் நம்முடைய மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மிக கடுமையான போராட்டங்களை நடத்தி வந்தார்கள். அநேகமாக வரக்கூடிய பதினாறாம் தேதி உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று நினைக்கிறோம். உங்களுக்காக நாங்களும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் அப்படி யாராவது இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணியாற்றி கொண்டிருந்தால், அரசு பணியில பணியாற்றிருந்தால் உங்களுடைய துறைத் தலைவர்கள் மூலமாக இந்த தகவல் அனுப்பிவிடப்பட்டதா என்பதை ஒருமுறை ஆய்வு செய்து அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க செய்தியாக இருக்கிறது. பதினாறாம் தேதி தான் இது இதை பற்றி முழுமையான விவரங்கள் நமக்கு தெரிய வரும் என்கிற அடிப்படையிலே அதற்காக நாம் காத்திருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸ்ல அனுப்புங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.